சூப்பரா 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 சூப்பரா. ஓடியா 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 ஓட்ட ஓடியா ஓட்ட. மாட்டு பிடிச்சு ஆயிரம் ரூபாய், மாட்டு பிடிச்சு ஆயிரம் ரூபாய், மாட்டு பிடிச்சு ஆயிரம் ரூபாய். மாடு வெட்டி விடுங்க. நல்ல தங்க தங்கவேல் சார்பாக ஆயிரம் ரூபாய். கோவை அம்மன் நல்ல தங்கவேல் சார்பாக ஆயிரம் ரூபாய்.
நாடா கட்டில். இந்த மாட்டுக்கு நாடா கட்டில். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரே ஆள், ஒரே ஆள் புடி. நாடா கட்டில், ஒரு ஆள் புடி, ஒரே ஆள், ஒரே ஆள். சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா. ஒரு நாடா கட்டில, ஒரு நாடா கட்டில, பில்டிங் பையங்களுக்கு ஒரு நாடா கட்டில. அருமையான மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா புடிச்சு பார், தொட்டு பார். மாடு ஏத்து நிக்குது. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. டேய் ஆள் நீ புடிச்சு பாருடா. மாடு வெற்றி பெறுது. மாடு மாடு
உனக்கு பிரைஸ் கிடையாது, விடு. ஆ ஆ ஆ ஆ அப்படியே ஆட்டம் விடு. ஆ குடிச்சிட்டு போ தம்பி, குடிச்சிட்டு போ. ஏய் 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 மாட்டுக்கார தம்பி, வெளியில போ.
தம்பி, யாரு இந்த மாட்டை பிடிக்க வேணாம். இந்த மாட்டுக்கு பிரைஸே இல்ல.
உனக்கு பிரைஸ் கிடையாது, மாட்டை புடிச்சிட்டு போ.
இந்த மாட்டுக்கு பிரைஸே இல்ல.
பிரைஸ் இல்ல, பிரைஸ் தம்பி.
மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
உன் தயவு செய்து மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, உன் மாட்டை புடிச்சிட்டு போ.
மாட்டுக்காரன் கேட்க பேச்ச கேட்கல. தம்பி, நீ ஒரு ஆளா இருந்தா நூறு பேரா இருந்தா உன் மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, மரியாதை இல்லடா, போடா.
ஏய்.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு, தொட்டு பாரு.
ஒரு டைனிங் டேபிள், சிறப்பு பரிசு டைனிங் டேபிள்.
அருமையான மாடு.
இந்த மாட்டுக்கு
ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பாரு, தொட்டு பாரு. கபடி விளையாடுறாங்களே, மாடு பிடிக்க சொன்னா தொட்டு பாரு, புடிச்சு பாரு.
ஒரு செல்போன் மற்றும் டைனிங் டேபிள் இரண்டு பரிசு இந்த மாட்டுக்கு சிறப்பு.
ஒரு ஆள் மட்டும் சூப்பர் மாடு, தரமான மாடு, தொட்டு பார். மாடு
சூப்பரியா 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 சூப்பரியா. ஒரு கிலோ ஒரு கிலோ. ஆமா ஆமா, முள்ளுப்பட்டி காலமே வந்துருந்தா. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி மாட்டுக்காக தொந்தரவு பண்ணாத, தம்பி மாட்டுக்காக தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஆமா ஆமா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி போட்டுருப்பா. வர்ற மாடு நல்ல.
ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ஆளைடா ஆத்தாடியே தெரிக்க விட தம்பி ஏத்துறா அப்படின்னு பன்னீர்செல்வம் கருப்பு மாடு தொட்டு பாரு. ஓடாத முடிஞ்ச பிடிச்சி தம்பி, முடிஞ்ச தொட்டு பார். அருமையான மாடு பிடிச்சு பாரு. ஒரு சைக்கிள் முடிஞ்ச தொட்டு பார். காலையில வீரர் பிடிச்சு பார். ஆத்தாடி நேரம் போட தெரிஞ்சு தம்பி மாடு.
சூப்பர் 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 சூப்பர். மாட்டு கட்டுங்க, மாட்டு கட்டுங்க. பையூர் வசந்தகுமார் மாட்டா முடிஞ்சா பிடிச்சாரு. இந்த மாடு கட்டு. சூப்பரா சூப்பரா சூப்பரா. நல்ல எங்க பாப்பா முடிஞ்சா பிடிச்சு பாரு, ஒரே ஆள் பிடிச்சு பாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு பிடிச்சுக்க கட்டு போட்டுருவேன்.
ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. ஐயோ அப்பா, அருமையான மாடு. நல்ல பரிசா பாருங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அந்த ஐயாவை பாருங்க. ஐயோ அப்பா, ஐயா உனக்கு உண்மையில உனக்காண்டி ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. ஐயாவுக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு ஆள் பிடிச்சது. சூப்பர் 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 அச்சரா சூப்பர் சூப்பர் ஜல்லிக்கட்டு நாயகன் கோபால. சூப்பர் அச்சரா சூப்பர் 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 சூப்பர். கோவை ஜில்லா அரசு
புதூர் சதீஷ் செவல புரியுப்பா. அழகுடா ஆத்தாடி ஒரு சைக்கிள் சதீஷ் செவல திருச்சி எடமரப்பட்டி புதூர் சதீஷ் செவல. அருமையான மாடு, அழகுடா சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆத்தா புதூர் சதீஷ் செவல சூப்பர் மாடு. அருமையான ஆத்தாடி மாடு சூப்பர் மாடியா. மாடு வெட்டிவிட சைக்கிள்.
லண்டன் முத்துக்குமார் மாடுப்பா. சூப்பர் கட்டலையா மாட்டுக்கு ஒரு கட்டலையா வர்றாப்பா கட்டலையா தென்மாப்பட்டு ஸ்கெட்ச் லண்டன் குமார் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. கட்டல
மாடு விளையாடா அடிக்கடி இயற்கை மாடுப்பா. சூப்பரா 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 கட்டுல மாடு கட்டுல சூப்பரா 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 ஒருக்குடா மாடு.
வழங்கும் ஒரு கட்டு.
கொடுத்துட்டு போயிடு, போய் வெளில போயிரு. நீ இருப்பா இருப்பா. அட இருப்பா, உன் அழகுடா. ஆத்தாடி ஆத்து ஆட்டத்தை பாரு, ஆட்டத்தை பாரு, அழகுடா, அற்புதம்டா, சூப்பர்டா.
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. மாடா வீரர் என்பதெல்லாம் புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சூப்பர்யா அச்சரா சூப்பர் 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 ஆயா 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 சூப்பர்யா அச்சரா. கச்சராயம்பட்டி துரைசாமி மிராசு மாடு தென்னலூர் பழனியப்பன் சார் அந்த மாடுப்பா. ஒரு ஆள் புடி தம்பி, புடி தம்பி, தம்பி வீரர்களை பிடிக்கிறீர்களா தம்பி? டை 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 சூப்பர்யா அச்சரா சூப்பர் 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 சூப்பர். அடடா, நல்லா போய் படம் எடுத்துருச்சியா, நல்ல பாம்பு படம் எடுத்துருச்சு. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரன் அழைப்பியா தம்பி. உண்மையிலே நீங்க மாடு வளர்க்கிற தகுதி இல்லாதவங்க. மாட்டின் உரிமை.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தாடி ஆத்திரா ஐயோ ஆத்தாடி பெரிய ஒரு ஓடிடுறா செவல தாவநாதன் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாடி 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 சூப்பர் மாடுங்க.
பேரை சொன்னா இந்த போர் போடுற
சூப்பர் வாயா, சூப்பரா சூப்பரா ஒருடா கட்டி மாடு கட்டி போட்டனே. சூப்பரா சூப்பரா மாடு வெட்டி
சேவூர் மணிக்கோட்டு மாடு மாடு வருது. முடிஞ்சா தொட்டு பார். அருமையான மாடு பாரு. முடிஞ்சா புடிச்சு பாரு, தொட்டு பார். ஒரு ஆள் புடிச்சா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் மாடு. மீன் கடை தாஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடியா. அழகா நொறுக்கி இருக்குது. தொட்டு பார். வர வந்த மாட்டுக்கு புயலப்பட்டி மரிய இன்னாசி வழங்கும் ஐநூறு ரூபாய். ஒரு ஆள்
ஏய் மாட்டுக்கார வெளியில போ. மாட்டுக்கார மாட்டுக்கார பிரைஸ் கிடைக்காது, பிரைஸ் போட மாட்டான், வெளியில போ. ஏய் மாட்டுக்காரே தயவு செய்து வெளியில போனா பிரைஸ், இல்லைன்னா பிரைஸ் கிடையாது. புடி மாடு, புடி புடி. எப்பா என்னப்பா பண்றீங்க? புடிங்கப்பா, புடி. மாடு சூப்பர். ஆ புடி புடி புடி, தொட்டு பாரு, தொடு தொடு மாடு புடி. நல்ல பிரைஸ், நல்ல prize. Dining table M L A Palaniandi வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடி.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
எம்புதூர் கரிமூட்டை வியாபாரி வெள்ளத்தெரு மாடு சார்வாத மாடுப்பா. சூப்பர்யா. டேய் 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 தம்பி புரி தம்பி சூப்பர்யா. ஆசரா சூப்பர் சூப்பர். அருமையான மாடு மாடு.
ஒரு ஆள் மட்டும் முடிஞ்ச தொட்டு பாரு. அழகுடா ஆத்தாடி ஆத்தே சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள். ஆனால் அதிகாரி வேக சீரிய சிறப்பாக ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு.
முடிஞ்சா பிடிச்ச மாடு. சூப்பரா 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 கட்டியா தம்பி. ஒருடா ஒருடா எங்க பாப்பா ஒரு ஆள் குடி முடிஞ்சா பிடிச்சு பாரு. எங்க பாப்பா? ஓ ஆட்டத்தை காட்ட கால எத்தனை சூப்பரா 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 ஒருடா ஒருடா நல்ல சூப்பரா சூப்பரா நல்ல நாடே வந்துடா. பிரியாணி திருத்தா எங்க பாப்பா? அருமையான மாடு. முடிஞ்சா பிடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாடு கட்டில போட்டுருங்க, மாடு கட்டில போட்டுருங்க தம்பி. அருமையா.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது தம்பி, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
கொட்டப்பட்டு ஆஹா ஒரு ஆள் படி நெருங்கு. அட நெருங்குப்பா மாட்டா. ஆத்தாடி ஆத்தே ஓட்ட ஓசிலே ஓட்ட போட்டு நெருங்கு தொட்டு பார். அடடே அமைச்சர் மகேசனை வழங்க ஒரு கட்லு புடி நெருங்கு சுத்து. அடட சுத்துப்பா போப்பா பின்னாடி நெருங்குப்பா. ஓட்டையா போடுறதுலே இருக்குப்பா அது. அடடே மாடு வெற்றி பெற்றுச்சு வா.
இல்ல கயிறு அதுல மாட்டி இருக்கு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு. ஆத்தாடி என்ன கத்த போர் போறது? என்ன ஒரே குத்து இல்லையா? ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு கேஸ் அடுப்பு. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. ஒரு கேஸ் புடிச்சு பாரு.
அற்புதம்டா. ஐயோ அப்பா, இந்த குலமங்கல மன்னன் வக்கீல் திருப்பதி சார்பாக வீர தமிழச்சி விஜய் மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு விளையாட எந்த மாடு சைக்கிள். அழகா அற்புதமான ஒரு சைக்கிள். அதிகாரி வேங்க
பெரிய அண்டா. சூப்பர் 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 super super. ஒரு கத்தியா ஒரு கத்தியா ஒரு கத்தியா குடும்பம் ஒரு கத்தியா ஒரு கத்தியா கொஞ்சமா சூப்பர். ஆயிரம் பரிசு மாட்டை விட்டு ஆயிரம் ஒரு கட்டு ஆயிரம் ஒரு கட்டு ஆயிரம் ஒரு கட்டு ஆயிரம். மாடு வெற்றி பெறுங்க, மாடு வெற்றி பெறுங்க.
மாடு சூப்பர் மாடியா. பத்தாயிரம் போனா இப்ப கூட கட்டு, இப்ப கூட கட்டு. முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா தொட்டு பாரு. பத்தாயிரம் போறான், பத்தாயிரம். ஒரு ரூபா ரெண்டு ரூபா பத்தாயிரம். முடிஞ்சா புடிச்சு பாரு, பத்தாயிரம் போறான், பத்தாயிரம் போறான்.
வந்த மாடியா குளவாய்ப்பட்டி ஆடு பெருக்க. ஆஹா, நெருங்க நெருங்க கூப்பிடுது. தொட்டப்ப குளவாய்ப்பட்டி சண்முகம் ஊராட்சி மன்ற தலைவர் மாடியா, மத்திய ஒன்றிய செயலாளர் திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் மாடியா. நெருங்கி வா, மாடு வெற்றி பெற்றுச்சு.
புரிஞ்சு பாரு, ஒரு இரும்பு கட்டில். மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி அருமையான மாடு. ஜி எம் உதயா காமேஷ் மாடு சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி வந்து
ரப்பர் மாடு பிடிச்சு பார், சூப்பர். கை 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 சூப்பர்யா, அச்சரா சூப்பர் சூப்பர் சூப்பர். சிங்க
ஒரு தாள் புடி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரே ஒரு புடி மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
முடிச்சா சூப்பரா சூப்பரா கத்தியா சூப்பரா சூப்பரா சூப்பர். மாடு
திருப்படையாம்பட்டி ஜல்லிக்கட்டு விழாவிற்கு நமது சிறப்பு விருந்தினராக நவலூர் குட்டப்பட்டு தலைவர் அண்ணன்
மாடு மாடு பிடி விட்டு கொஞ்சம் தூரம் போட்டு போட்டு போட்டு. அருமையான மாடு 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 அருமையான மாடு மாடு சுத்தி விளையாடு மாடு.
ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களை விழா கமிட்டி சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
Super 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 super. ஆஹா ஆஹா ஆஹா, அருமை.
பிரபா மாடு.
தொட்டுப்பார், நெருங்கி வா. அடடே, ஆஹா, காலையிலேயே களம் சூடு பிடிக்குது. பார்வையாளர்கள் உற்சாகப்படுத்து. பரிசு சொல்றேன்ப்பா.
புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி பாரு. அருமையான காலை புடிச்சு பாரு, தொட்டு பார். மாடு சூப்பர் மாடுங்க. வீரச்சு இரும்பு கட்டுங்க, ஏற்கனவே இரும்பு கட்டுல
மாட்டுக்கார வழியில போய் தள்ளிக்கிட்டே போறா பாரியா. இரும்பு கட்டில் கொடுத்து விடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
எப்பா கண்ணா கண்ணா, மாட்டு மாட்டுக்காரரை விட.
மதுரை மாவட்டம்.
வாழ் நண்பன் துறை மாடு. கை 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 சூப்பர்யா, ஆச்சரா சூப்பர் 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 ஆச்சரா சூப்பர் சூப்பர் சூப்பர். கை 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 தம்பி வாங்க பிடிக்காது தம்பி, சூப்பர்யா ஆச்சா super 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 super. Pudugai பயமறியா தம்பியின் செல்ல பிள்ளை துணை மாடு.
ஒரு சைக்கிள் அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆத்து ஐயோ அப்பா தெரிக்க விடுது. அருமையான காலப்படி. இந்த ஒரு படி மட்டும், இந்த ஒரே ஒரு படி விட்டுறாத, இந்த ஒரு படி மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
திருப்பூர் ஆரம்பிமாரியா சூப்பர் புள்ளி. அருமையான மாடு, அருமையான வீரர். அழகா ஒழுங்குடா ஒழுங்குடா ஒழுங்குடா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார கட்டலாம் வாங்க. மாட்டின் பெயர் கேடி கருப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் கொடி. விட்டாதம்பி சூப்பரா சூப்பரா. அழகா ஒரு கத்திரியா, இந்த மாட்டுக்கு ஒரு கத்தியா, சூப்பரையா ஒரு கத்தியா. அழகா ஏய் ஏய் அந்த அந்த போடா, ஏய் போடா, ஆ போடா, ஆ போடா.
சூப்பர் டைனிங் டேபிள் பா. ஆ வாப்பா, திமுக ஒன்றிய கிளை செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
அடுத்து சீட்டை வாங்க.
ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங். ஆ ஆ மாடு சூப்பர். போப்பா, புடிப்பா, தொட்டு பாரு. ஏய் தொட்டாலும் பிரைஸா தம்பி, புடி, தொட்டாலும் பிரைஸ், தொட்டாலும் பிரைஸ். முத்தாப்படையான் பிள்ளை பரிசு மலையா கொட்டுதுடா, தொட்டாலும் பிரைஸ்டா தம்பி. மாடுபிடி வீரர்லாம் என்னடா பண்றீங்க? டேய் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார புடிச்சிட்டு போ. மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கட்டில, ஒரு கட்டியா, ஒரு கட்டில மாடு விளையாடுறத பரிசுகள் கூட்டி தரப்படும்.
சூரியூர் வெள்ளசாமிக்கு வந்த மாடு.
நிப்பாட்டுங்க, பேட்ச் மாத்துங்க.
ஒரு ஆளு புடி, நெருங்கி வா.
அடுத்த அடுத்த எந்த ஐம்பது
சுத்து மாட்ட சுத்துப்பா வீரர் வாப்பா. ஆஹா களம் சூடு பிடிக்குதுடா. வெள்ளையா வெள்ளா என்ன ஆத்தாடி ஆத்து தெரிக்க விடுது.
நிப்பாட்டு, நிப்பாட்டுங்க. மாடு அவுக்காத, கதவை சாத்து, கதவை சாத்தி இருக்கட்டும் சார், கதவை சாத்தி இருக்கட்டும்.
இந்த மஞ்சள் கலர் மஞ்சள் கலர் பனியெல்லாம் எங்கப்பா இருக்கிறா? நெருங்கு சுத்து. அடடே அடடா ஆத்தாடி.
தொட்டு பாரு, ஒத்தாள் படி. ஆத்தாடி ஆத்து தெரிக்க விடுது. களமே அதிருது, கட்டுப்புறமே அதிருது. எப்பா அருமையான மாடு. ஐயோ அப்பா ஆத்தாரிய தெரிக்க விடுது. ஆறியே கவனிச்சு சூப்பரா.
தங்க காசு அடிஷனல்.
ஆத்தாரி ஆத்தி அடிசன ஒரு தங்க காசு ஒண்ணு, ஒரு ஏர்கூலர் கொடுக்கணும்னு ஒரு தங்க காசு ஒண்ணு, ரெண்டு பரிசு.
மாடு சூப்பர்யா டை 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 சூப்பர்யா ஆச்சா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. டான்சிங் ரோஸ்பா புகழ் சேர்த்த கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடு. கை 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 சூப்பர்யா. ஆரா ஆரா முள்ளுப்பட்டி கயமே இருக்குதுயா. சோற கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. ஆரடா ஆரடா கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடு. மேலத்தனியா மேலத்தனியா வெள்ளையப்பன் தேவன் குருசாரு அந்த மாடுப்பா. சூப்பர்யா. ஆரடா கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடுப்பா. ஆரடா சூப்பர் சூப்பர். alanganallur புகழ் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வீரர் யாருமே பிடிக்கல, மாட்டுக்காரரு.
சூப்பரா சூப்பரா. எங்க பாப்பா முடிஞ்சா முடிஞ்சா அண்ணே அவர் கட்டுங்க, நாலு வாரம் கட்டுங்க. சூப்பரா சூப்பரா சூப்பரா. எங்க பாப்பா? ஒழுங்குடா ஒழுங்குடா. முடிஞ்சா முடிஞ்சா ஓட முடிஞ்சது. மாடு வெற்றி பெற்றது. போடுங்க.
தங்க காசு பிடிச்சு பாரு, தொட்டு பாரு, அழகா அற்புதம் சூப்பர் மாடு பிடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பாரு, சூப்பர் மாடு. ஒரு பிடிச்சு பாரு, தொட்டு பாரு, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
அமரே மேடி தண்ணி வேணுமா கொஞ்சம்?
எக்ஸ்ட்ரா ஒரு தங்க காசு ஒண்ணு, எக்ஸ்ட்ரா ஒரு தங்க காசு. மாடு சூப்பர் மாடு.
பிடிச்சு பார். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, அருமையான மாடு. டேய், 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 சூப்பர் மாடியா. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. தம்பி வாழை பிடிக்காத தம்பி, மாடுக்கார வாழை பிடிக்காத தம்பி, தம்பி வாழை பிடிக்காத தம்பி. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. அடடா அருமையான மாடியா. முதல் மாடே முள்ளிப்பட்டி ஜல்லிக்கட்டு களை கட்டுதியா. முதல் மாடு அருமையான மாடியா, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, சூப்பர் சூப்பர். அச்சா தம்பி மாடு பிடிக்கிறீங்களா இல்லையா தம்பி? தம்பி மாடு பிடிக்கிறீங்களா இல்லையா தம்பி? ஆள் இருக்கா இல்லையா? முதல் மாடு பிடிக்கிற ஆள் இருக்கா இல்லையா? சூப்பர் மாடு. மாடு வெட்டி போடுறதுப்பா, மாடு வெட்டி போடுறது. வர்ற மாடு திருச்சி லால்குடி முல்லை கோவிந்தன் மாடு, பழையாம்பட்டி பழனியாண்டி சர்வாந்த மாடுப்பா.
சாமி டீ கடை சார்பாக எஸ் எஸ் குட்டிப்புலி நினைவாக வந்த மாடுப்பா.
வெளியில போங்க, வெளியில போங்க.
ஒரு பொங்கல் பானை, ஒரு பொங்கல் பானை வர மாட்டுக்கு. சூப்பர்ப்பா, அருமையான விளையாட்டு.
பனவாலு பனவாலு
அண்ணே அண்டா போட்டுருங்க, அண்டா போட்டுருங்க, அண்டா போட்டுருங்க.
இந்த மாதிரி ஏன் அடிக்குது?
சூப்பர்ப்பா, அருமையான மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு, அருமையான மாடு, முடிஞ்சா புடிச்சு பாரு. அடடடடடடடா, சூப்பரா நொறுக்குதா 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 நொறுக்குதா.
Super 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 super. ஏய் மாடு வெட்டி விட்டு விடுங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே ஒரு ஆள் பேசுங்க மைக்கில.
மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கட்டு. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி சூப்பர் மாடு, அருமையான மாடு.
மாடுப்பா சூப்பர், அடா சூப்பர். டேய் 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 டேய். அடே மாடு யார் மாடுனே? அடே மாட்டுக்கார பேரு கொடுக்காம. ஆகா சூப்பர் மாடியா. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. மதுரை மாவட்டம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எம். டேய் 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 சூப்பர்யா. ஆச்சா சூப்பர் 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 சூப்பர். சூப்பர்யா. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. தம்பி புடியக்காரன
ஏய் கவர் போடு, மாடு கவர் போடு. இறங்கி கவர் போடு. ரோப்பலியா ரோப்பலியா. சூப்பர்யா, வர மாடு ஒரு கட்டு புடிச்சு பாரு. சூப்பர் மாடு புடிச்சு பாரு. ஜெகல மாடு புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு.
அண்ணே மாட்டை கூட்டிட்டு போகிற. சூப்பர்யா, அச்சரா சூப்பர் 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 சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி. டேய் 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 சூப்பர்யா. அச்சரா கேடி வெள்ளனாலும் செல்லுமியா, கேடி வெள்ளனாலும் செல்லுமியா. சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. கொஞ்சம் லாங்ல இருந்து வரும், கொஞ்ச நேரம் உள்ள நின்றுச்சு மாடு. சூப்பர் வீரனா பப்புவான பாப்பா. சூப்பர்யா, அச்சரா புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. டேய் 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 சூப்பர்யா, அச்சரா சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. அச்சரா அருமையான மாடு, அருமையான மாடு. பாப்பா
ஐயாயிரம் மாவீரன் சிஎம் சிட்டு மேல மாடு, சுத்து மாடுப்பா. ஏய், மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது, மாட்டுக்கு பிரைஸ் இல்ல. என்னங்க நீங்களே விளையாடுங்க, நீங்க காசு காசு தந்துடலாம், நீங்களே சுத்திக்கிறதா, நீங்களே விளையாடுறதா? எப்ப இது என்னையா அது? இது என்னையா அது? யார் அதுப்பா? ஏய் ஏய், இந்த